அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. One Nas சேனலுக்குள் உங்களை அன்பாக வரவேற்கின்றேன். இடிந்த கட்டிடங்களுக்கு நடுவில் புனித நோன்பை அழகாக வரவேற்ற காசா மக்கள். கடந்த 77 வருடங்களாக பாலஸ்தீன காசா மண்ணில் அந்த மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த இனப்படுகொலைகளின் விளைவாக 48,000க்கும் அதிகமான உயிர்களை பலி கொடுத்து, கடந்த ஜனவரி மாதம் இஸ்ரேல் ஹமாஸினுடைய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தினூடாக தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றை அறிவித்து தற்போது 6 கிழமைகள் இன்றோடு பூர்த்தியாகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், Masha Allah. ஆனாலும் அந்த மக்கள் தங்களிடம் எதுவுமே இல்லாமல் பாதையோரங்களிலும் கட்டிட இடிமானங்களுக்கு நடுவிலும் கூடாரங்களை அமைத்து கொண்டு சிறு சிறு கடைகளை போட்டுக்கொண்டு யாருடைய உதவியையும் எதிர்பாராமல் தங்களிடம் உள்ளதை கொண்டு அந்த ரமலானை வரவேற்கும் காட்சியையும், சுடுகாடு போன்று காட்சியளிக்கும் அந்த காசா நகரை அலங்கரிக்கும் காட்சியையும், சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு வீதிகளில் ரமலானுடைய புனிதமான மாதத்தை அலங்கரித்து வரவேற்கும் அந்த காட்சிகளை பார்க்கும்போது உண்மையான ஈமானிய உள்ளங்கள் கண்ணீர் வடிக்க தவறாது. அப்படிப்பட்ட காட்சியை இன்று பார்த்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நீரின்றி, மின்சாரமின்றி, அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்களின்றி, உற்றாரின்றி, உறவின்றி பல்லாயிரக்கணக்கான காசா மக்கள் இந்த புனித ரமலானை அல்லாஹ்வுடைய அருளை மட்டும் எதிர்பார்த்து இப்படி கொண்டாட்டத்துடன் வரவேற்று நேற்றிரவு தராவிஹ் தொழுகையையும் நிறைவேற்றி சஹருடைய உணவையும் உட்கொண்டு இன்று நோன்பை நோற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தாலா அள்ளி வழங்குவானாக. இவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா விதமான நோய் நொடிகளை நீக்கி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஈடேற்றத்தை வழங்குவானாக. எனவே இப்படியான கஷ்டத்துக்கு மத்தியில் நோன்பாளிகளாக அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய இந்த தியாக உணர்வு உள்ள மக்களை முடிந்தளவு இந்த ரமலானில் நினைவு கூர்ந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமிய உறவுகளாக எங்களால் முடிந்த உதவிகளை அந்த மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய தொண்டு நிறுவனங்களூடாகவோ அல்லது நேரடியாக சென்றோ எங்களால் முடிந்த உதவிகளை வழங்குவதனூடாக இந்த தியாக உணர்வுள்ள தேவையுள்ள நோன்பாளிகளுடைய துஆக்களையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் நானும் நீங்களும் பெற்றுக்கொள்வோமாக.
இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய சகோதரன் நஸ்ரின் நிசாம்டீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.